Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அது இருபதாயிரம் பேர் பார்த்துருந்தாங்க. அந்த வீடியோ வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன். அது வந்து எதுக்காக நான் டெலீட் பண்ணேன்னு நிறைய பேர் வந்து எனக்கு ஒரு சில பேர் வந்து எனக்கு கேட்டிருந்தாங்க. நிறைய பேர்லாம் சொல்லலை. அந்த வீடியோவுக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு இரநூத்தம்பது முந்நூறு கமெண்ட்ஸ் மட்டுமே வந்துருந்துச்சு. எல்லாத்துக்குமே நான் எல்லாருக்குமே எனக்கு கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ண தான் செஞ்சேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ரிப்ளை பண்ண தான் செஞ்சேன். அது நான் அந்த வீடியோவில் சொன்ன எதுவுமே பொய் கிடையாது. அதில் வந்து நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு என்ன நடந்துச்சுன்னு அதில் நான் வந்து சொல்லியிருந்தேன். அதில் நான் ஏன் தப்பு தப்பு பண்ணிட்டேன்னு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஷாப்போட பேர் வந்து நான் வந்து வெளியில் சொல்லிட்டேன்னா அதனால வந்து இந்த வீடியோ வந்து என்னை அழி அழிச்சிட்டேன். அந்த ஷாப்போட நேம் வந்து நான் இப்போ சொல்ல விரும்பலை. அது சொன்னால் மறுபடியும் எங்களோட ஷாப் நீங்கள் வந்து நேம் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எங்கள்கிட்ட வந்து இந்த வீடியோவும் அழிக்க வச்சுருவாங்க. அது நான் என்ன நடந்துச்சுன்னு ஃபஸ்ட்டு சொல்ல சொல்ல வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சேன். நான் வந்து சொல்கிறதுனால வந்து மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருப்பீங்க, அதுக்காக தான் நான் இப்போ வந்து சொல்கிறேன். அந்த வீடியோ என்ன வீடியோன்னு நிறைய பேருக்கு தெரியாது, பார்க்காதவங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன். ஒரு கம்மல் வாங்கி அந்த கம்மல் வந்து உடஞ்சி அதை மாற்றி அதுக்கப்புறம் அந்த கம்மல் என்ன நிலமை ஆணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு இதாக அதை வந்து நான் வந்து கொஞ்சம் பேசியிருந்தேன். கொஞ்சம் ஆதங்கத்தை கொஞ்சம் காட்டியிருந்தேன். இந்த கடையை எப்படி எனக்கு தெரிஞ்சு எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துச்சு, அதனால நான் கொஞ்சம் பேசியிருந்தேன். ஏன்னா போடவே இல்லை, ரெண்டு நாள்லேயே அது கம்மல் நெளிஞ்சு போச்சு, உள்ளே போயிடுச்சு அப்படின்ட்டு எனக்கு கொஞ்சம் ஆதங்கம் இருந்துச்சு. அந்த ஆதங்கத்தை தான் நான் வந்து சரி என்னை மாதிரி யாரும் ஏமாறக்கூடாதுங்கிறதுக்காக நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணினேன். இப்போ அந்த கம்மல் எதுவுமே என்கிட்ட இல்லை. நான் வந்து என்னென்ன பண்ணினேன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு வீடியோ நேற்று ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை பார்க்காதவங்க தயவு செஞ்சு கொஞ்சம் போய் பார்த்துட்டு வாங்க. அந்த கம்மலை வந்து நிறைய பேர் அதை அவங்கக்கிட்டே கொடுத்து நீங்கள் வந்து மாற்றிக்க சொன்னீங்க. நாங்கள் வந்து நான் அதை செய்யலை. அதுக்கு பதிலாக நான் வந்து ப்ரேஸ்லெட் ஒன்று எடுத்தேன். அது வந்து எப்படி எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். தயவு செஞ்சு பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அதில் கடைசியாக நான் சொல்லியிருப்பேன் என்ன பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு என்ன நடந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் அந்த கம்மலை கொண்டு போய் நான் எந்த ஷாப்பில் வந்து இது பண்ணேன், அதுக்கப்புறம் அந்த அந்த கடையில் எனக்கு என்ன நடந்துச்சு, அந்த கடையிலேருந்து நான் வந்து எதுக்காக எப்படி வந்து நான் இது வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதை போய் பார்த்துட்டு வாங்க. ஒரு நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ வந்து ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த வீடியோ வந்து நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்லோட் பண்ணேன். ஞாயிற்றுக்கிழமை எனக்கு சனிக்கிழமை இது நடந்துச்சு. அந்த வீடியோ அந்த கம்மல் உள்ளே போன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அந்த வீடியோ அது நடந்துச்சு எனக்கு. நான் கடை பேர் வந்து மென்ஷன் பண்ண விரும்பலை. ஒரு பிரபலமான கடை தான், நகை கடை, ஓகேங்களா. கோல்டு கம்மல் ஒரு அஞ்சு கிராம் கம்மல் உள்ளே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆதங்கமாக கொஞ்சம் பேசிட்டேன், நிறைய பேசிட்டேன். என்ன பேசினேன்னா, இப்படிலாம் ஏமாத்துறீங்க, மக்கள் எப்படி உங்ககிட்ட உங்களை நம்பி வருவாங்க, உங்கள் கடைக்கு நம்பி வருவாங்க அப்படின்னு கொஞ்சம் நிறைய பேசிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பேசினதில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணி விட்டுட்டு தான் நான் வந்து திருநெல்வேலி போகிறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அந்த ஏன்னா எனக்கு மறுபடியும் மறுபடியும் அங்கே போய் மாற்ற மனசு வரல, கேட்கல. மறுபடியும் மாற்றினா எனக்கு ஏற்கனவே ஒரு ரெண்டு தடவை அப்படி ஆயிடுச்சு. என்னோடய பழைய கம்மலை மாற்றி தான் ஒரு புது கம்மல் எடுத்து வந்தேன். அந்த கம்மல் உடஞ்சி இன்னொரு கம்மல் மாற்றி கொடுத்தாங்க. அந்த கம்மலும் அந்த நிலமையில ஆனிச்சுன்னா எப்படி மனசு வரும் சொல்லுங்கள்? யாருக்கு மனசு வரும்? உங்களுக்கு மனசு வருமா? வராதுல்ல. அதே மாதிரி தான் நான் வந்து என்ன செஞ்சேன் அப்படின்னா, அதை என்ன பண்ணேன்னா, அது வேறு ஒரு கடைக்கு கொண்டு போகலாம் அப்படின்ட்டு தான் போகிறதுக்கு முன்னால் நம்ம வந்து, ஏன்னா அது நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னா நம்ம வீடியோ எடுக்க முடியாது அப்படின்னா அந்த வீடியோ வந்து என்னோடய வீடியோவில் வந்து காட்டியிருந்தேன். அதில் நான் காட்டின தப்பு என்னென்னா, என்னோடய பில் காப்பி காட்டியிருந்தேன்ல, நிறைய பேர் பில் காப்பி எங்கன்னு கேட்பீங்க, அதுக்காக தான் அதில் பில் காப்பி காட்டியிருந்தேன். அந்த பில் காப்பி வச்சு எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் வந்துருச்சு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, அது போட்ட உடனே என்னோடய வீடியோக்கு நான் சொல்கிறேன், என்னோடய வீடியோக்கு வந்து எனக்கு இது வரைக்கும் பத்தாயிரம் பேர் அந்த வியூஸ்லாம் போனது கிடையாது. அதுதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கு பார்த்துக்கோங்க. நான் தூங்குறப்போ அன்றைக்கி நைட்டு ஞாயிற்றுக்கிழமை அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஃபோ எனக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சு அந்த வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம். எனக்கு அது இது அந்த வீடியோக்கு வந்த மாதிரி எந்த வீடியோவுக்குமே எனக்கு கமெண்ட்ஸ் வரவே இல்லை பார்த்துக்கோங்க. அந்த வீடியோக்கு தான் கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு நிறைய. எல்லாத்துக்குமே எனக்கு தெரிஞ்சு நான் எல்லாருக்குமே வந்து ரிப்ளை பண்ண தான் செஞ்சேன். பண்ணாதவங்க இருக் இருக்கீங்கன்னா அதுக்குள்ளே நான் அந்த வீடியோ டெலிட் பண்ணியிருப்பேனா இருக்கும், அதனால தான் உங்களுக்கு நான் பண்ணியிருக்க மாட்டேன். அப்புறம் வந்து இவங்க ரிப்ளை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கே நிறைய பேர் இருப்பீங்க. நான் வந்து யாருக்கு ரிப்ளை பண்ணாமல் இல்லைங்க, எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ண தான் செஞ்சேன். எல்லாரோட கமெண்ட்ஸையும் நான் வாசிக்க தாங்க செஞ்சேன். அப்புறம் வந்து என்ன நடந்துச்சுன்னா, அன்றைக்கி நைட்டு வந்து ஒரு ஏழாயிரம் சம்திங் ஏழாயிரம் பேர் பார்த்துட்டாங்க, இந்த வீடியோ பார்த்துட்டாங்க. அதே மாதிரி கம் கமெண்ட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் அப்படி இருக்கும், வந்துகிட்டே இருந்துச்சு. நிறைய பேர் பண்ணிகிட்டே இருந்தாங்க, நிறைய வியூஸ் போயிட்டே இருந்துச்சு. காலையில் எந்திரிச்சு பார்க்குறப்போ ஒரு பத்தாயிரம் தாண்டிருச்சு. பத்தாயிரத்தை தாண்டின உடனே எனக்கு வந்து நான் வந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறேன். எனக்கு அந்த கமெண்ட்ஸில் உங்களை மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுறவங்கள எனக்கு ஒரு யூடியூபர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் நானும் இதே மாதிரி ஒரு வீடியோ பண்ணேன், எனக்கு வந்து பிரச்சனையாகி நான் வந்து டெலீட் பண்ணேன், அதை நீங்கள் பில் காப்பி வந்து இப்படி காட்டாதீங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த நான் வந்து அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் வந்து மேலே வந்து இப்படி வீடியோ தெரியுது அப்படின்னா இங்கே மேலே வந்து ஒரு மாதிரி பிளர் மாதிரி பண்ணி விட்டாச்சு. அந்த அது பண்ணி விட்டுட்டு எந்த இதுவுமே தெரியாத மாதிரி பண்ணிட்டேன். ஆனால் அதுக்கு முன்னாலேயே அவங்க பார்த்துட்டாங்களோ என்னவோ எனக்கு தெரியாது. அது மூலமாக என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து அவங்க எடுத்துட்டாங்க. என்னோடய அந்த வீடியோ வந்து போய்கிட்டே தான் இருந்துச்சு, போய்கிட்டே இருந்துச்சு, கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருந்துச்சு, எல்லோரும் பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அந்த என்னோடய கான்டாக்ட் நம்பர் நம்ம கடையில் கொடுத்துருப்போம் இல்லையா, அந்த கான்டாக்ட் நம்பரை எடுத்து அவங்க வந்து என்னென்னா மெயின் பிரான்ச்சிலேருந்து ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணாங்க பார்த்துக்கோங்க. மெயின் பிரான்ச்சிலேருந்து ஃபோன் பண்ணிவிட்டு, நான் கடை பேர் சொல்லலை, மெயின் பிரான்ச்சிலேருந்து ஃபோன் பண்ணிவிட்டு, அது மதுரை அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன், அங்கேருந்து ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் சோஷியல் மீடியாவில் உங்களோட சோஷியல் மீடியாவில் இப்படி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கீங்க, ஏன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, நாங்கள் நடந்தது தானே பண்ணியிருக்கோம், நான் வந்து நடந்ததை மட்டும் தான் சொன்னேன், எந்த ஒரு ஃபேக்கான ஒரு இன்ஃபர்மேஷனும் நான் வந்து ஷேர் பண்ண இல்லைங்க. நான் வந்து எனக்கு என்ன நடந்துச்சோ அதை தான் இது பண்ணேன். நான் ஏமாந்த மாதிரி நீங்கள் யாரும் ஏமாறக்கூடாதுன்னு தான் நான் வீடியோ ஷேர் பண்ணேன். சரி அப்படின்ட்டு நான் அவங்க வந்து எனக்கு அது வந்து நான் எல்லா இடத்துக்கும் கொடுக்குறது வந்து நம்ம எங்கள் வீட்டுக்காரோட நம்பர் தான் கொடுப்பேன். அவங்க தான் வந்து பேசினாங்க. அவங்க பேசி என்ன நடந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து ரிக்வெஸ்ட் தான் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரிக்வெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை வந்து டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் ஏன் சார் அப்படின்னோடனே, நாங்கள் எதுவும் அதில் தப்பாக பேசலை அப்படின்னு சொன்னோடனே, நீங்கள் தப்பாக பேசலை, ஆனால் அது மூலமாக எங் எங்களுக்கு எங்களோட பேர் வந்து கெடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்களாம். சரி, உங்கள் பேர் கெடுதுன்னா நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? நாங்கள் வந்து ப ஓசிக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரல, சும்மா இலவசமாக ஒன்றும் வாங்கிட்டு வரல, நாங்களும் பைசா போட்டு தானே சார் வாங்கிட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு நடந்ததை நாங்கள் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறோம். அது மூலமாக நிறைய பேர் பார்த்து அதை உஷாராகி உங்கள் கடைக்கு வரமாட்டாங்கன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? நாங்கள் அதில் நீங்கள் கடைக்கு போகாதீங்கன்னு சொல்லலை, எங்களுக்கு நடந்த மாதிரி நீங்கள் ஏமாறாதீங்க, அதை பார்த்து உஷாராக வாங்குங்கன்னு தானே சார் சொன்னோம். ஒவ்வொருத்தவங்களுமே அது ஒவ்வொருமே ஒவ்வொருத்தவங்களுமே கஷ்டப்பட்டு வேலை பார்த்து தானே சார் அது வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டாங்க. பேசிட்டு வச்சுட்டாங்க. அவங்க ஆஃபீஸில் இருந்தாங்க பார்த்துக்கோங்க. சரி அப்படின்ட்டு அவங்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு பத்து ஃபோன் பண்ணிட்டாங்க பார்த்துக்கோங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்து எலக்ட்ரிஷியன். அவங்க ஒரு பத்து ஃபோன் பண்ணுறாங்கல்ல, அவங்க மேலே எங்கேயாவது நின்று வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப இவங்க இப்படி அடிக்கடி ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தால் என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க பார்ப்போம். ம் பத்து ஃபோன் அவங்க ரிட்டன் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, உனக்கு யாரும் ஃபோன் பண்ணாங்களா அப்படின்ட்டு. எனக்கு யாரும் ஃபோன் பண்ண இல்லைங்க, நான் தூங்கிட்டுலாம் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். வியூஸ் அந்த வீடியோ வியூஸ் போய்கிட்டு இருக்கா அப்படின்னாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்துட்டு வ வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ண உடனே சரி அவங்க இப்போ என்ன தான் செய்ய சொல்கிறாங்கன்னு சொல்லி கேளுங்க அப்படின்னு நான் சொல்லி சொல்லியிருந்தேன். இனி யாருமே கான்டாக்ட் பண்ணல. அந்த வியூஸ் வந்து எனக்கு வந்து அது ஒரு பதினஞ்சாயிரம் கிட்ட போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். போய்கிட்டே இருந்துச்சு. அது மூலமாக எனக்கு சப்ஸ்கிரைபரும் வந்துட்டு இருந்தாங்க, எனக்கு வியூஸ் அது போயிட்டு இருந்துச்சு, ஹவர்ஸ் வந்துகிட்டே இருந்தா இருந்துச்சு, கமெண்ட்ஸ் அதுக்கு மேலே வந்துகிட்டே தான் இருந்துச்சு. அந்த நான் இப்போ சொல்லிக்கிறேன், அந்த கமெண்ட்ஸில் நிறைய பேர் அவங்களோட கஷ்டத்தை தாங்க சொன்னாங்க. அவங்க யாருமே வந்து ஒவ்வொருத்தங்க தான் ஏம்மா நீ வளவலன்னு பேசிகிட்டு இருக்க, நீ என்ன விஷயமோ அதை சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம்னா எனக்கு என்ன நடந்துச்சு, என் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுல என்னங்க இருக்குது? வளவலன்னு பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆதங்கமோ அது உங்களுக்கு புரியுமா? உங்களுக்கு கேட்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? உங்களுக்கு கேட்க பொறுமை இல்லை, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தானே நாங்கள் சொல்ல வரேன், அது கூட நீங்கள் கேட்க முடியாதா? அதே மாதிரி உங்களுக்கு ஏ ஏமாறுறப்போ நீங்கள் அப்புறம் அப்போவே கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும், யோசிக்க தோணும். ஏன்னா எனக்கெல்லாம் இப்போ அப்படி தான் தோணுது, நிறைய வீடியோ பார்த்துட்டு போயிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. நானும் வீடியோலாம் ஓட்டி ஓட்டி பார்த்து தான் இப்போ பாருங்கள், இப்போல்லாம் எல்லா வீடியோவும் நான் வந்து அவங்க சொல்கிறத வந்து விவரமாக கேட்குறேன் இப்போ. ஏன்னா நான் ஏமாந்துட்டேன் ஒரு தடவை, ஒரு தடவை இல்லை நிறைய ஏமாந்தாச்சு, இதுக்கு மேலே ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் சொல்கிறேன். அப்படி போயிட்டு இருந்துச்சா, நிறைய கமெண்ட்ஸ் அவங்களோட கஷ்டத்தை தான் சொன்னாங்க. நிறைய பேருக்கு அப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, இதே மாடலில் எனக்கும் அப்படி ஆயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணாங்க. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, அப்புறம் அவங்க நான் ஃபோன் பண்ண சொன்னோன்னே அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க பார்த்துக்கோங்க. அட்டன் பண்ணியிருக்காங்க. அட்டன் பண்ணிவிட்டு என்னன்னா, இப்போ நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, சார் அது கொஞ்சம் வியூஸ் போய்கிட்டே இருக்குது, நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது, எங்களோட இது பேர் வந்து கடை பேர் வந்து கெட்டு போகுது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, சார் நாங்கள் ஒன்றும் தப்பாக எதுவும் சொல்லலை அப்படின்னோடனே, இல்லை நீங்கள் தப்பாக எதுவும் சொல்லலை, உங்களுக்கு நீங்கள் வந்து எங்ககிட்ட வந்து கேட்டிருந்தா நாங்கள் வந்து சரியாக பண்ணி கொடுத்துருப்போம் அப்படின்னு. என்ன பண்ணி கொடுத்துருப்பீங்க அப்படின்னோடனே, உங்களால் எங்களுக்கு வந்து நஷ்டம் தான் சார் ஆயிருக்கு. இப்போ உங்களோட நகையை கொண்டு போய் நாங்கள் இன்னொரு கடையில் வச்சுட்டோம், அது அஞ்சு கிராம்லேருந்து இப்போ நாலு கிராம் ஆகிட்டு, இப்போ அதில் எங்களுக்கு ஒரு கிராம் நஷ்டம் தானே சார் அப்படின்னோடனே, அப்போ நீங்கள் அந்த கடையை தானே நீங்கள் தப்பாக எங்களுக்கு நஷ்டமாயிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த கடையை தானேங்க நீங்கள் தப்பாக பேசணும், தப்பாக தானே போடணும் வீடியோவை அப்படின்னோடனே, எப்படி சார் போட முடியும்? உங்கள் கடைக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஆறு ஆறு கிராம் கம்மலை, ஆமாம் ஆறு கிராம் கம்மலை கொண்டுட்டு வந்து நாங்கள் ஆறரை கிராம் மொத்தம் அதை கொண்டுட்டு வந்து நாங்கள் உங்கள் கடையில் கொடுத்துட்டு இப்படி பண்ணப்போ எங்களுக்கு அதுலேயும் ஒரு கிராம் ஒன்றரை கிராமுக்கு வேஸ்ட்டாக தானங்க ஆயிருக்கு. அதே மாதிரி அந்த கடையிலையும் ஆக தானங்க செய்யும் அப்படின்னோடனே, உங்கள் கடையில் ஒன்று அவங்க கடையில் ஒன்று கிடையாதுல்ல. சரி இப்போ அவங்கள பற்றி வீடியோ ஒன்றா அவங்களால என்ன நடந்துச்சு, எங்களுக்கு நல்லதா கெட்டதான்னு என்ன என்னவோ அதை தானங்க நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னோடனே, ஆ சரி நீங்கள் வீடியோ அவங்க போடுறதும் போடாததும் உங்களோட விருப்பம், இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு எங்களை கொஞ்சம் கொஞ்சம் மிரட்டுற மாதிரி பேசினாங்க பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த ஃபோன் காலில் பேசினவங்க உடனே இவங்க சொன்னாங்க இல்லை டெலிட் பண்ணலை அப்படின்னோடனே, நீங்கள் டெலிட் பண்ணுறீங்களா இல்லை நாங்கள் டெலிட் பண்ணுற மாதிரி வைக்கணுமா, இல்லை நாங்கள் என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை நாங்கள் எடுத்துக்கிடுவோம் அப்படின்னாங்க. என்ன ஸ்டெப் எடுப்பீங்க அப்படின்னா, இல்லை உங்களுக்கு நாங்கள் மாற்றி கொடுத்தது எல்லாமே எங்ககிட்ட இருக்குது, ப்ரூஃப் இருக்குது அப்படின்னோடனே, மாற்றி கொடுத்தது இருக்குன்னா நானும் அதை தான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் மாற்றி கொடுத்தது இருக்குன்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம், அதுக்கப்புறம் இப்படி ஆயிருக்கு, இது எல்லோரும் பார்த்து எடுங்கன்னு தானே சொல்லியிருக்கோம், இதில் எங்கள் மேலே தப்பு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோம். அப்புறம் வந்து கொஞ்சம் இதாக பேசினாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க ஃபோன் பண்ணல பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டூ ஓ கிளாக் கிட்ட நான் வீட்டில் இருக்கிறப்போ என்னோடய பாப்பாவை அன்றைக்கி நான் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலை. எனக்கு இந்த ப்ராப்ளம்லாம் நடந்ததுனால கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக ஆயிடுச்சு. என் ப்ரெஷர்னால் என்ன கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எப்படின்னா நான் அங்கே போயிட்டு மூணு மணி நேரம் தான் ஸ்கூலு, அங்கே போயிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு வரணும். அதுக்காக நான் வந்து போகாமல் வீட்டிலேயே வெயிட் பண்ணேன். எனக்கு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும் அப்படின்னு ஒரு இது இருந்துச்சு. எனக்கு வீடியோ வந்து டெலீட் பண்ணவா வேணாமான்னு ரெண்டு முடிவோடு இருந்து நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு அவங்க ஃபோன் பேசினவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க எங்களோட பிராண்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க, எங்களோட பிராண்டு லோகோவை யூஸ் பண்ணியிருக்கீங்க, எங்களோட பிராண்டு நேமை யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ அதுதான் உங்கள் பிரச்சனைனா நீங்கள் நான் அப்போ வந்து அதை எடுத்துருங்க அப்படின்னு இவங்க. அதுக்கப்புறம் நான் வந்து தம்ப்நெயில் மாற்றினேன். அது நிறைய பேர் பார்த்தீங்களான்னு தெரில. நான் தம்ப்நெயிலை மாற்றிட்டேன். அவங்களோட பிராண்ட் நேமோ அவங்களோட இது எதுவுமே டைட்டில்லையோ என்னோடய தம்ப்நெயில்லையோ எதுலேயுமே கிடையாது. அதாவது ஒரு வீடியோவுக்கு மட்டும் இல்லைங்க, மூணு வீடியோவுக்கு மூணு வீடியோ. ஒன்று வந்து ஜிம்மிக்கு உடஞ்சி போனது போலி போ போட்டிருந்தேன். இன்னொரு வீடியோ வந்து வெள்ளை கம்மல் வந்து கருத்து போச்சுன்னு சொல்லி போட்டிருந்தேன். மூணாவது ஒன்று தான் அந்த கடைசியாக போட்டேன், அந்த ஜிம்மிக்கு வந்து உள்ளே போனது அந்த வீடியோ போட்டிருந்தேன் பார்த்துக்கோங்க. இப்படி பிரச்சனை ஆயிடுச்சா? அப்படி சொன்னப்போ அவங்க சொன்னாங்க, எங்ககிட்ட பில் காப்பி எல்லாமே இருக்குது, எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குது, நாங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிப்போம் அப்படின்னோடனே, என்னங்க பண்ணுவாங்க அவங்க சொல்லுங்கள் பார்ப்போம். நம்ம ஒன்றும் தப்பு ஏதோ ஃப்ராடு பண்ண மாதிரி அவங்க பேசுகிறாங்க சொல்லுங்கள். சரின்ட்டு இவங்க நீங்கள் சரி நீங்கள் என்ன பண்ணிப்பீங்க பண்ணுவீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க முடிஞ்சால் என்ன பண்ணியிருப்பாங்க, யூடியூப்ஸில் சொல்லி அங்கே சொல்லி வேணால் வீடியோவை வந்து எரேஸ் பண்ண பண்ணியிருக்கலாம். ஆனால் எதை வச்சு பண்ணுவாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஏதாவது நம்ம தப்பு பண்ணியிருக்கோமா இல்லை எனக்கு புரியல. பண் சரி பண்ணுறதா இருந்தால் பண்ணிட்டு போட்டும், நீங்கள் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டாங்க. எங்களை எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அப்படி சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து ரெண்டு ரெண்டு மணிக்கிட்ட நான் வீட்டில் இருக்கிறப்போ ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க பார்த்துக்கோங்க. ரெண்டு பேருன்னா அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, சார் சார்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. உடனே சரி யார் அப்படின்னோடனே, நாங்கள் வந்து அந்த ஷாப்லேருந்து வாரோம் அப்படின்னோடனே சொன்னோடனே, அப்படியா இப்போ வீட்டில் ஆள் இல்லையே, ஏன்னா எனக்கு வந்து தனியாக பேச கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, நம்மளுக்கு சொந்த ஊர் இது கிடையாது, நம்மளை பயமாக இருந்துச்சு. நான் உடனே இது இல்லை இருங்க வந்து இப்போ ஆள் வந்துடுவாங்க அப்படின்ட்டு நான் உடனே எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் வர வச்சேன். வர வச்சுட்டு அப்போ வந்து கொஞ்சம் வீட்டுக்கு வந்தவங்க, நான் சொல்கிறேன், வீட்டுக்கு வந்தவங்க கொஞ்சம் தன்மையாக தான் பேசினாங்க, கொஞ்சம் அமைதியாக தான் பேசினாங்க. என்னென்னா, ஏன் சார் இப்படி பண்ணீங்க அப்படி சொல்லி கேட்டாங்க. யார் அப்படின்னா அந்த மேனேஜராக இருக்கலாம்னு நினைக்கிறேன். மேனேஜர், அப்புறம் மேனேஜருக்கு மேலே இருப்பாங்கள்ல அவங்க, அப்படிலாம் வந்திருந்தாங்க. மொத்தம் நாலு பேர் வந்திருந்தாங்க. எங்களுக்கு அது கொஞ்சம் ஒரு அவமானமாக இருந்துச்சு. நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்படி இதில் ஒரு இதில் இருக்கோம், நம்ம வாடகைக்கு இருக்கிறப்போ ஒரு நாலு பேர், இது வரைக்கும் எங்கள் வீட்டுக்கு இப்படி கடங்காரங்க இப்படிலாம் யாரும் வந்து வந்ததே கிடையாது. இவ்வளோ பெரிய ஆளுங்க வந்து கீழே ரெண்டு பேர் நிற்கிறாங்க, மேலே ரெண்டு பேர் நிற்கிறாங்க. எப்படி இருக்கும் எங்களுக்கு? இங்கே உள்ளவங்க என்ன யோசிப்பாங்க சொல்லுங்கள்? இவங்க ஏதோ ஃப்ராடு பண்ணிட்டு வந்து இருக்காங்களோ என்னவோ அப்படின்னு தானே யோசிப்பாங்க. நாங்களே எங்களை தானே யோசிப்பாங்க தப்பா? இப்படி எங்களை வந்து எங்களுக்கு கொஞ்சம் அது ஒரு மா ஒரு மாதிரி அவமானமாக இருந்துச்சு. எதுவுமே யாருமே எங்கள் வீட்டில் வந்து கேட்டு நிற்கக்கூடாது அப்படின்னு தான் நாங்கள் யோசிப்போம். அப்படி செஞ்ச உடனே சரி வந்து அவங்க வந்து பேசினாங்க. நாங்கள் வந்து உங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் உடனே சொன்னோம். உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அப்போ வந்திருக்கலாங்களே, நாங்கள் கடையில் நாங்கள் மாற்றி கொடுத்துருப்போம் அப்படின்னோடனே, மாற்றி கொடுத்துருப்போன்னா என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு கேட்டோடனே, இல்லை நாங்கள் மா கண்டிப்பாக மாற்றி கொடுத்துருப்போம், நீங்கள் வந்து சாரை வந்து பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்தவங்க சொன்னாங்க. சாரை நீங்கள் பார்க்க விடுவீங்களா? ஸ்ட்ரைட்டாக நாங்கள் இப்போ வந்து கேட்குறோம், நீங்கள் சாரை பார்க்க விடுவீங்களா சொல்லுங்கள் பார்ப்போம். சாரை பார்க்க விட மாட்டாங்க. எப்படிங்க பார்க்க விடுவாங்க? இப்போ நீங்களாக இருந்தாலும், இப்போ நம்மளாக இருந்தாலுமே ஒருத்தங்க நம்ம பா அதாவது இப்போ நம்ம ஒரு இடத்துல இருக்கோம்னா அவங்க மேலே உள்ளவங்கள்ட்ட போகிறதுக்கு முன்னால் நம்ம அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண பார்த்துட்டு தான் அடுத்து அது முடியலைன்னா தான் நம்ம வந்து அவங்கள்ட்ட போய் சொல்லுவோம், அப்படி தானே? அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து எப்படிங்க சொல்லுவீங்க அப்படின்னோடனே, நீங்கள் இப்போ என்ன நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் வந்து இல்லை, நான் ஃபஸ்ட்டு என்ன கேட்டேன்னா, இப்போ நான் ஒரு வேளை நான் வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்னாலும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்களான்னு எனக்கு தெரில. ஓ, அங்கே நடந்த மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கும். என்ன செஞ்சுருப்பீங்கன்னா அந்த அஞ்சு கிராமில் நாங்கள் நாலு கிராம் தான் எடுத்திருக்க மாதிரி இருக்கும், உங்கள் கடைக்கு வந்தாலும் அந்த ஒரு கிராம் நட்டம் தானங்க ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு இல்லை அப்படிங்காங்க. இப்போ இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த வி பிரச்சனை வந்து வரப்போய் அவங்க இல்லை நாங்கள் அந்த கிராமுக்கு கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு வேளை அவ பிரச்சனை பண்ணாமல் நம்ம போய் கேட்டிருந்தோம்னா என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? நிறைய பேர் அந்த வீடியோவில் சொன்னது என்னென்னா, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதே தான் பண்ணியிருப்பாங்க, சரிதானே சொல்லுங்கள்? அப்போது ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நாங்கள் வந்து போகலை. போய் மறுபடியும் போய் எடுத்தாலும் எங்களுக்கு மறுபடியும் அப்படி ஆக தானே செய்யும் அப்படின்ட்டு தான் எனக்கு வந்து கே எங்களுக்கு வந்து போக மனசு இல்லைங்க. உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு நிறைய பேர் போய் கேளுங்க சொன்னீங்க, எங்களுக்கு போக மனசு இல்லை. மறுபடியும் மறுபடியும் அங்கேயே போயிட்டு இது பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் கேட்க மனசு கேட்கல. சரி அப்படின்ட்டு என்னென்னா வந்து பேசினாங்களே, இப்படிலாம் செஞ்சா இப்படிலாம் நான் அப்புறம் அந்த வெள்ளி கம்மல் எல்லாத்தையும் அவங்கள்ட்டயே எடுத்து கொடுத்தேன். அப்புறம் உங்கள் பொருள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே அது இங்கே இல்லைங்க, அதை நாங்கள் வந்து அதை இது பண்ணி நாங்கள் வந்து மாற்றிட்டோம். உங்களால் இப்போ எங்களுக்கு அங்கே ஃபஸ்ட்டு கம்மலை மாற்றுறப்போ ஒரு கிராம் நட்டமாயிருச்சு, ஒன்றரை கிராம், இப்போ ஒரு கிராம் எங்களுக்கு வந்து டோட்டல் இதாயிருச்சு, அந்த கம்மலை வந்து நான் விற்றுட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அந்த கம்மலை நாங்கள் மாற்றியாச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மாற்றிட்டீங்களா, இல்லைன்னா நம்ம கடையிலே மாற்றிருக்கலாம் அப்படின்னு. எப்படி மாற்ற மனசு வரும் சொல்லுங்கள்? இப்போ நாங்கள் கொண்டு போய் கொடுக்குறோம், எங்களை நாங்கள் போனோடனே அவங்க எங்களை வாங்க வாங்க உங்களுக்கு நாங்கள் வந்து மாற்றி கொடுக்குறோம் அப்படின்னா சொல்லுவாங்க? இல்லவே இல்லை. ஏழரை வந்துருச்சு பாருங்க அப்படிம்பாங்க. எதுக்கு நம்மளுக்கு அந்த அவமானம் சொல்லுங்கள்?
இப்போது ஒரு வேளை நான் இப்படி கேட்டேன், ஒரு வேளை நாங்கள் வாரோம், நீங்கள் அதே கிராமுக்கு எங்களுக்கு கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்டப்போ, ஆ கண்டிப்பாக கொடுப்போம் சார், கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது சார் பண்ணுவாங்கன்னா சரி, அப்போ அதுக்கு எங்களுக்கு செய்கூலி சேதாரம் போடுவீங்கல்ல அப்படின்னோடனே, ஆமாம் மேடம் அப்படின்னு. அது எப்படி சார் பே பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது நான் பேச முடியாது, அது எனக்கும் மேலே உள்ளவங்க தான் பேசணும் அப்படின்ட்டாங்க. எப்படி பே பண்ண மனசு வரும் கேளுங்க, நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இவ்வளோ இப்போ பிரச்ச இவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து அதாவது இவ்வளோ தூரம் வந்து பேசுகிறீங்கல்ல அப்படிங்கிறப்போ ஒரு வீ அதாவது சாதாரண எங்கள் வீட்டுக்கு நீங்கள் எப்படி வர மனசு வந்துச்சு, எங்கள்கிட்ட வந்து பேச மனசு வந்துச்சு, உங்கள் வீடியோ போகுது நிறைய பேர் பார்க்குறாங்கன்ட்டு இப்படி தான் வந்து பேசுகிறீங்களா? அங்கே வந்து பேசியிருந்தா நீங்கள் வந்து எங்களை எப்படி எப்படி யோசிச்சிருப்பீங்க சொல்லுங்கள். அதே மாதிரி ஒன்று இன்னொன்று சொன்னோம், நீங்கள் வந்து கேட்டிருக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் நீங்கள் மாற்றி கொடுப்பீங்க, செகண்ட் டைம் நீங்கள் எப்படிங்க மாற்றி கொடுப்பீங்க? நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னால் அதில் பில்லுலேயும் போட்டிருக்கீங்க, எல்லாத்துலேயும் போட்டிருக்கீங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே வந்து நீங்கள் வந்து மாற்றிருக்கணும். அவங்க ரெண்டாவது தடவை அந்த ஜிமிக்கி எடுத்தப்போ அந்த ஸ்டாஃப் சொன்னது என்னென்னா, அடுத்த தடவைலாம் வர மாட்டீங்களாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்படி கேட்டதுக்கப்புறம் யாருக்கு போக மனசு வரும் சொல்லுங்கள்? யாருக்கு போக மனசு வரும்? நீங்கள் போவீங்களா? அதான் நான் தான் கேட்டேன், நீங்கள் அப்படி போவீங்களா அப்படின்னு. இல்லை, அவங்க சொன்னது கொஞ்சம் தப்பு தான், எங்கள் ஸ்டாஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பேசியிருக்கணும், அவங்க மேலே தப்பு தான், நான் மீட்டிங் போட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, என்ன நீங்கள் அதுக்கு இதுக்கப்புறம் எங்களுக்கு நடந்து என்ன செய்ய அப்படின்னோடனே எங்களுக்கு வந்து சரி இப்போ உங்களுக்கு என்ன இவ்வளோ தூரம் வந்ததுக்கு என்ன உங்களுக்கு டெலீட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் கேட்டவுடனே, ஆமாம் சார் கொஞ்சம் பார்த்து டெலீட் பண்ணி கொடுங்க அப்படின்னா, நான் தான் கே கேட்டேன், ஒரு வீடியோ டெலீட் பண்ணணுமா எல்லாத்தையும் பண்ணணுமா மேடம், எல்லாத்தையும் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே, சரி எனக்கு என்னென்னா இவ் நம்ம இங்கே வந்தவங்க கொஞ்சம் தன்மையாக பேசினாங்க, கொஞ்சம் நம்மக்கிட்ட பொறுமையாக சொன்னாங்க. சரி நம்மளால் ஏன் இது பண்ணணும்? நிறைய பேர் வந்து என்னென்னா நிறைய பேர் வந்து இந்த டி கொஞ்சம் அதில் சீட்டு போட்டவங்க அப்படிலாம் இருப்பீங்கள்ல, அவங்கெல்லாம் வந்து பின் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபோன் பண்ணவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சரியாக தெரில. இல்லைன்னா இவங்க இவங்க சொன்னாங்களே எனக்கு சரியாக தெரில. அவங்கெல்லாம் பின் வாங்குறதாவும் அவங்கெல்லாம் என்கொயரி பண்ணுறதாவும் எனக்கு வந்து இது வந்துச்சு. அதனால தான் வந்து இப்படி ப்ராப்ளம்லாம் வருது இந்த வீடியோனால அப்படின்ட்டு தான் வந்து டெலீட் பண்ண வச்சாங்க. சரி நாங்கள் வந்து டெலீட் பண்ணிட்டேன் டெலீட் பண்ணிட்டேன். உங்களோட அதாவது இப்போ நான் இப்போ நான் வீடியோ இவ்வளோ நடந்தது சொல்கிறேன், இதில் வந்து நீங்கள் வந்து கேட்குறதுக்கோ உங்களுக்கு எதுக்கோ ரைட்ஸ் கிடையாதுங்க. அதே மாதிரி சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணணும் அப்படிலாம் வந்து எதுவும் நினச்சி உட்காந்துட்டு இருக்காதிங்க. ஏன்னா இதில் உங்களோட எந்த ஒரு பாக்ஸ்லேயுமே உங்களோட பேரோ எதுவுமே இல்லை. உங்களோட பேரை நான் யூஸ் பண்ணவும் கிடையாது, உங்களோட லோகோவை நான் யூஸ் பண்ணவும் கிடையாது. இதே இது உங்கள் கடையை பற்றி நான் நல்ல விதமாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் அப்போ என்ன செஞ்சுருப்பீங்க? ஒன்றுமே செஞ்சுருக்க மாட்டீங்க. ஆ இப்போ நான் உங்களை இப்போ கடையை பற்றி கொஞ்சம் தப்பாக பேசிட்டேன் இப்படி செஞ்ச உடனே நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து பேசியிருக்கீங்க. இதுக்கு மேலே நீங்கள் வந்து பேசுகிறதுக்கு இந்த வீடியோவை டெலீட் பண்ண சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பண்ண என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பாப்போம். நான் உங்களோட எதையுமே நான் உங்கள் பிராண்டை யூஸ் பண்ணலை, உங்களோட லோகோ யூஸ் பண்ணலை, உங்களோட எதையுமே யூஸ் பண்ணலை, உங்கள் கடை பேரை கூட மென்ஷன் பண்ணலை. ஒரு பிரபலமான நகைக்கடை அவ்வளோதான். அது மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது எனக்கு தெரியாது, அது என்னோடய பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஏன்னா இப்போவே சொல்லிக்கிறேன், எனக்கு இதுதான் நடந்துச்சு மக்களே. நிறைய பேர் வந்து அப்புறம் இன்னொரு அக்கா வந்து எனக்காக இன்றைக்கி வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்க யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. அதில் ரெண்டு மூணு பேர் வந்து ரெண்டு மூணு பேரில் கொஞ்சம் நிறைய பேர் வந்து அதில் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. நானும் அந்த வீடியோ பார்த்தேன். அந்த அக்கா வந்து பேசுனதில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் வந்து எனக்கு அந்த நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. எனக்கு அதில் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்த கமெண்ட் வந்து நான் சொல்லிக்கிறேன். அந்த அக்காவோட வீடியோவில் இல்லை, அந்த டெலீட் பண்ணல, அதில் அதில் ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாலும் நானும் என் பையனும் வந்து நகை எடுக்க போனோம் அந்த கடைக்கு. அப்போ போல் எனக்கு வந்து என்னென்னா, அவங்க பார்த்துட்டு இருக்கிறப்போ ஒரு அதாவது பணம் பணக்காரவங்க அப்படி இருப்பாங்கல்ல, கொஞ்சம் ரிச்சானவங்க, அவங்க வந்தோடனே எங்களை எந்திரிக்க வச்சுட்டாங்க. அது எங்களுக்கு இப்போ வரைக்கும் கஷ்டமாக இருக்குது, அதுலேருந்து நான் போகிறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் என்னைய மாதிரி தான் கோயிலுக்குன்னு போட்டு போயிட்டு ஏதோ ஒன்று மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இதுதான் வந்து டெலீட் பண்ணதுக்கான காரணம். இது நான் டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்மளால அடுத்தவங்களுக்கு எதுவும் பிரச்சனை தேவை இருக்க வேணாம். அதுக்கப்புறம் அந்த கம்மலை வச்சு நான் வந்து மாற்றி எடுத்தாச்சு. இதுதான் நான் மாற்றி எடுத்தது, பார்த்துக்கோங்க. மாற்றி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம என்ன சொல்கிறேன்னா, நம்ம நம்ம கையில் இருக்கிற வரைக்கும் தாங்க நம்ம இது. இங்கே பாருங்கள், நீங்கள் பைசா செலவு பண்ணுறீங்க அப்படின்னா பார்த்து செலவு பண்ணுங்கள். நைன் ஒன் சிக்ஸான்னு பார்த்துக்கோங்க. இன்னொன்று வந்து பார்க்க வேண்டியது என்னதெல்லாம், இந்த கொக்கியெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த ஜாயிண்ட் இருக்குது பார்த்திங்களா, இந்த ஜாயிண்ட் எல்லாமே ஜாயிண்டில் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு அதில் தான் பிரச்சனையே வந்துச்சு பார்த்துக்கோங்க. இந்த ஜாயிண்ட் எல்லாம் ஜாயிண்டில் இருக்கா, இல்லைன்னா இதில் ஏதாச்சும் இந்த கேப் இதில் பற்ற வைக்காமல் வச்சுருந்தாங்கன்னா கேப் இருக்கும். அந்த கேப் வழியாக வந்து உங்களோட நகை மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா எனக்கு அப்படி தான் பிரச்சனை வந்துச்சு. இந்த பாப்பாவோட கம்மல் இருக்குது பாருங்க, இதில் வந்து நல்லா ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அந்த கம்மல் எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, அதில் வந்து ஜா பற்ற வைக்காம இருக்குது, அதனால தான் வந்து பிரச்சனை வந்துச்சுன்னு என்ன நாங்கள் சொன்னோம். அவங்க சொன்னாங்க இப்போலாம் யாருமே பற்ற வைக்கிறதே கிடையாது அப்படின்னு. இது என்னோட குழந்தையோட கம்மல், என்னோட பாப்பாவோட கம்மல், நல்லா பற்ற வச்சுருக்காங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. ம் நகை எடுக்கிறது பார்த்து எடுங்க. நம்மளோட ஏன்னா நாம் நம்மளை தான் சொல்லணும். இப்போ என்னையை தான் நான் தப்பு சொல்லணும். நான் வந்து அந்த பழைய கம்மலை மாற்றிருக்க வேணாம். மாற்ற போய் என்னவோ எனக்கு பிரச்சனை வந்துருச்சு. அப்புறம் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த நகை நான் வந்து எப்படி எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நான் பேசுனதில் ஏதாச்சும் இது இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த என்னோடய வீடியோ டெலீட் பண்ண காரணம் இதுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.